புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு பாலக்குறிச்சி சூர்யா மாடு கிரி தொட்டுப்பார். பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க தேனூர் ஜல்லிக்கட்டுக்கு மஞ்சு விரட்டுக்கு நம்மளுடைய மூர்த்த கால் ஊர்ல மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி நாலா பக்கம் விவசாயம் செழிக்க போகுது இந்த வருஷம். காளைகள் வளர்த்தக்கூடிய நல்ல மனிதர் வள்ளி விலாசனுடைய ஓனர் அண்ணன் பழனியப்ப கோனார் மாடுப்பான். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புகழ்பெற்ற வள்ளி விலாஸ் பழனியப்ப கோனார் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார், ஒரு ஆள் மட்டும் பிடிச்சுப்பார். ஈரோடு மாவட்டம் புகழ்பெற்ற சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் பழனியப்ப கோனார் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையா தரமா வளர்த்திருக்காரு. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.